வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்றைக்கி தேதி செப்டம்பர் ஒம்போதுங்க, திங்கட்கிழமை. இது காலைல அஞ்சரை மணிக்கு எடுத்தது, நாலரை மணிக்கு எடுக்கல, அஞ்சரை மணிக்கு எடுத்தது. அப்போ எடுத்து பார்க்கும்பொழுது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டிக்கெட்டு நாளை காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஈவினிங் மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட் கிட்டத்தட்ட கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாளை காலையில் உள்ள ஸ்லாட் தான் இப்போ போயிட்டு இருக்கு. காலையில் மூணு மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. நாலு, அஞ்சு, ஆறு அப்படின்னு வரிசையாக ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அதில் உள்ள டிக்கெட் தான் இப்போ போயிட்டுருக்கு. கீழே திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீனிவாசம், அப்புறம் அலிப்பிரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டிக்கெட் கொடுக்குறாங்க. இரவு ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. மேக்ஸிமம் நாலு மணிக்குள்ளாரையே இன்றைக்கி ஈவினிங் உள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருது. ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளார இன்றைக்கி பதினஞ்சாயிரம் டிக்கெட்டு கிட்டத்தட்ட கொடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் காலையில் ஒரு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அப்ராக்சிமேட் டைம் தான் அது. இருக்கிற கூட்டத்தை பொறுத்து மாறும். அது நார்மலாக வந்து நாலு மணிக்குள்ளாரையே இன்றைக்கி ஈவினிங் உள்ள ஸ்லாட்டு முடிஞ்சிருது. அதே மாதிரி தான் இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்த நாள் உள்ள ஸ்லாட்லேயும் இப்போ ஏழாயிரம் டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருக்குங்க. இந்த டிக்கெட்டு இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கண்டிப்பாக அவைலபிள் இருக்குங்க. ஏழாயிரம் டிக்கெட்டுங்கிறது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் டிக்கெட் போனால் கூட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருப்பதிக்கு இப்படி பொழுது விடிஞ்சு யாராவது S S D token வாங்குறதுக்காக போனாங்கன்னா கண்டிப்பாக இந்த மூணு இடத்துலையும் போனால் டிக்கெட் கண்டிப்பாக வாங்கலாங்க. திருமலையை பொறுத்த வரைக்கும் தரிசன டிக்கெட் இல்லாமல் நேரடியாக போகிறவங்களுக்கு எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட சனிக்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் பேர் சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஓரளவு கூட்டமாக தான் இருந்திருக்கு. சனிக்கிழமை காலையில் கூட்டம் இல்லை, மத்தியானத்துக்கு மேலே கூட்டம் அதிகமாக இருக்குது. அது மாதிரி நேற்று ஓரளவு கூட்டமாக தான் இருந்ததுங்க. மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்க்கலாம். அதாவது வித்தவுட் டிக்கெட், டிக்கெட்டு இல்லாமல் போனால் பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே சாமி தரிசனம் பார்க்கலாம். கீழே திருப்பதியிலேயே டிக்கெட் வாங்கிட்டு போனோம்னா அவங்க சொல்கிற டயத்துக்கு ஸ்லாட் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த சொல்கிற டயத்தை விட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடி போனால் கூட அலோவ் பண்ணுவாங்க. அது கூட்டத்தை பொறுத்து மாறும். அது கூட்டம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் முன்னாடி போனால் கூட அலோவ் பண்ணிவிடுவாங்க. டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாங்க.
திருமலையில் இந்த மாதம் வழக்கம் போல் இஓ மீட்டிங் நடந்ததுங்க. நாலாம் தேதி நடந்தது. அதில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அலிப்பிரி நடைபாதையை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு பதில் சொல்லும்பொழுது இஓ என்ன சொல்லியிருந்தாருன்னா, அலிப்பிரி நடைபாதை வழியாக மீண்டும் திவ்ய தரிசனம் டோக்கன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாதையில் தொடர்ந்து பக்தர்கள்லாம் அலோவ் பண்ணோம்னா, டோக்கன் கொடுத்து அலோவ் பண்ணோம்னா அதுக்கான சாதக பாதகங்கள்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் கூடிய விரைவில், அதை இந்த மாதத்துலேயே பார்த்துங்களேன், இந்த மாதத்துக்குள்ளாரையே அலிப்பிரி நடைபாதை வழியாக டோக்கன் வாங்கிட்டு நடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி தான் அந்த இஓ சொல்லியிருக்காரு. இந்த அநேகமாக அந்த புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவத்துக்கு முன்னாடியே அலிப்பிரி நடைபாதையில் டோக்கன் கொடுக்கறது ஆரம்பிக்கப்படும்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னது வந்து ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை ஏற்கனவே ஆரம்பித்தாச்சு.
ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திவ்ய தர்ஷன் டோக்கன்னு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டோக்கன் அதில் கொடுத்துட்ருக்காங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு நடைபாதை திறந்துருக்கும் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை. அதில் காலையில் ஆறு மணிக்கு ஐயாயிரம் டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முதல்ல வர ஐயாயிரம் பக்தர்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வர பக்தர்கள்லாம் டோக்கன் இல்லாமல் தான் போகிற மாதிரி இருக்கும். டோக்கன் கொடுக்கறது ஐயாயிரம் டோக்கன் கொடுத்துட்டாங்கன்னா பாதி வழியில் போய் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாவது படியில் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நடந்து போவாங்க. தொடர்ந்து நடந்து போயிட்டு அன்றைக்கி ஈவினிங்குள்ளே சாமி தரிசனம் பார்க்கலாம். அது மாதிரி ஸ்லாட் போட்டு டைம் கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் போய் தரிசனம் பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு திவ்ய தரிசனம் டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க ஸ்ரீவாரிமெட்டில். அதே மாதிரி ஏற்கனவே இருந்த மாதிரி அலிப்பிரி நடைபாதையில் ஒரு அநேகமாக ஒரு பத்தாயிரம் டிக்கெட் கொடுப்பாங்க. ஏற்கனவே பத்தாயிரம் டிக்கெட் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பத்தாயிரம் டிக்கெட் இதில் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா S S D TOKEN முப்பதாயிரம் டோக்கன் கொடுக்குறது குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அலிப்பிரி நடைபாதை வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸில் முதல்ல கொடுத்தாங்க. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா போகிற வழியிலேயே டோக்கனே இல்லாமல் டேரெக்டாக போயிட்டே இருக்கணும். காளி கோபுரத்தில் போய் டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மொத்த தூரம் நாலரை மணி நேரம் கிட்டத்தட்ட நடந்து போகணும். ஒரு பத்தாயிரம் பேர் தான் டோக்கன் கொடுப்பாங்க, மீதி பேர் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் காளி கோபுரம் வரைக்கும் போயிட்டு பத்தாயிரம் பேர் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் டோக்கன் இல்லாமல் டேரெக்டாக போகிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி சில மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. இது ஒரு இப்போ அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை டோக்கன் கொடுக்கும் தான் சொன்னாங்க. திவ்ய தர்ஷன் டோக்கன் ஆரம்பித்த புதுசில் நானும் இப்படி தான் போனேங்க. சனிக்கிழமை அன்றைக்கி ஒரு நாள் கிளம்பி நடைபாதையில் நடந்து போனோம். அலிப்பிரி நடைபாதையில் காளிகோபுரம் போகிறோம். அந்த இடத்துல டோக்கனே இல்லை. அப்புறம் என்னென்னு விசாரிச்சா சனி ஞாயிறில் இந்த டோக்கன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அப்போ சொல்லிட்டாங்க. அப்போதைக்கு அப்படி தான் இருந்துச்சு ப்ரோக்ராம். அது எனக்கு தெரியாது. நாங்கள்லாம் ஃபேமிலியோட கிளம்பி போயிட்டு அலிப்பிரி நடைபாதையோட போனோம். அங்கே போய் இல்லைன்னு சொன்னோன்னா அப்புறம் வேறு வழி இல்லாமல் டேரக்ட் இல்லாமல் டேரெக்டாக போய் ஃப்ரீ தர்ஷனில் போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். அது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அது. அதுக்கப்புறம் இப்போ அதே மாதிரி இப்போ ரெண்டாவது தடவை டோக்கன் கொடுக்க ஆரம்பித்த பிறகும் காளிகோபுரத்தில் போய் ஸ்கேன் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. பத்தாயிரம் டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாதியில் போய் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிட்டு கீழே கொடுக்க ஆரம்பித்தாங்க. பூதேவி காம்ப்ளெக்ஸில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் முதல் முறையாக பூதேவி காம்ப்ளெக்ஸில் கவுண்டர் ஓப்பன் பண்ணாங்க. அதில் ஓப்பன் பண்ணி இங்கேயே டிக்கெட் கொடுத்தாங்க. அந்த டோ டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு நீங்கள் மேலே ஏறி போகணும். போய் காளி கோபுரத்தில் போய் ஸ்கேன் பண்ணிவிட்டு போய் சாமி தரிசனத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸில் அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து படி ஏறத்துக்கு முன்னாடியே பாதாள மண்டபம்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அந்த பாதாள மண்டபத்தில் போயிட்டு டிக்கெட் வாங்கிக்கிட்டு அங்கே தான் டோக்கன் கவுண்டர் வைக்க வராங்களாம். இப்போ அந்த இடத்துல டோக்கன் வாங்கிக்கிட்டு மேலே ஏறி போகணும். வழக்கம் போல் காளி கோபுரத்தில் போயிட்டு உங்கள் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்து போய் அன்றைக்கி ஈவினிங்கே சுவாமி தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி இப்போ செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த இவ்வளோ டீட்டெயிலாக அவங்க சொல்லலை. என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாதாள மண்டபத்தில் டிக்கெட் கொடுத்து போகிற வழியில் ஸ்கேன் பண்ணிட்டு போகிற மாதிரி இப்போ ரெடி பண்ணுறோம், கூடிய விரைவில் அறிவிப்பு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதமே செப்டம்பர் மாதத்துலேயே அலிப்பிரி நடைபாதை திறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி திறந்துட்டாங்கன்னா திவ்ய தர்ஷன் டோக்கன் அப்படின்னு அலிப்பிரி நடைபாதையிலையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை வாங்கிட்டோம்னா அன்றைக்கி ஈவினிங்கே சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாம். நடந்து போகிற வேண்டுதல் இருக்கவங்க இந்த டோக்கனை வாங்கிட்டு போனால் அன்றைக்கி ஈவினிங்கே சாமி தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரும்னு எதிர்பார்க்குறோம்.
மிக மிக பழமையான அந்த அலிப்பிரி நடைபாதை மூவாயிரத்தி ஐநூற்றம்பது படிகளை கொண்டதுங்க. அது மொத்த தூரம் ஒம்பது கிலோமீட்ரு. அலிப்பிரி நடைபாதை பாதை இதெல்லாம் இருக்கு பாருங்கள். அந்த லக்கேஜ் கல கலெக்ஷன் சென்டர் இருக்கும். லக்கேஜ்லாம் நம்ம கொண்டு ஒப்படைச்சிட்டு திரும்பவும் ஒரு சின்ன ஒரு ஆர்ச் ஒன்று போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக கடைகள் ஆகி போச்சு. அந்த ஆர்ச்சே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக கடைகள் இருக்குது. அந்த இடம் தான் ஆரம்பிக்கும். அது வழியாக அந்த சுரங்கப்பாதை இருக்கும். அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு சுரங்கப்பாதை வழியாக கடந்து வந்தோம்னா ரோடு முடிஞ்ச உடனே படி ஆரம்பிக்கும். அந்த இடத்துல தான் வந்து எல்லாருமே தேங்காயெல்லாம் உடச்சி கற்பூரம்லாம் காமிச்சிட்டு அதுக்கு வந்து மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல முதல் படி ஆரம்பிக்குது. அந்த படிகள் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா மேலே போர்டு போட்டிருப்பாங்க, திருமலாவுக்கு போகும் அலிப்பிரி நடைபாதை, மொத்த தூரம் ஒம்பது கிலோமீட்டர்னு போர்டு போட்டிருப்பாங்க. அதுலேருந்து வரிசையாக நடந்து போக வேண்டியதாங்க. வழி நெடுக கோயில் இருக்குது. தசாவதாரங்கள் பத்து தசாவதாரங்களும் வழி நெடுக அங்கங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே போகலாம். நிறைய கோயில்கள் அந்த போகிற வழியிலே இருக்குது. ஒம்பது கிலோமீட்டர் மொத்த தூரம், நாலரை மணி நேரம் கண்டிப்பாக ஆகுங்க இது போகிறதுக்கு. அதுக்கு முன்னாடி போகிறது ரொம்ப ரொம்ப சிரமம். ரொம்ப இயற்கை எழிலோட ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அந்த நடைபாதை. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை இல்லை அலிப்பிரி நடைபாதை எது ரொம்ப அழகாக இருக்கும், எதில் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்னு நினச்சிங்கன்னா அது அலிப்பிரி நடைபாதை தான். பட் ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ரொம்ப டயர்டாகிடும். கொஞ்சம் படிகள் ஆரம்பத்தில் காளிகோபுரம் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும் படிகள். ரெண்டாயிரத்தி இரநூறு படிகள் முதல் தூரத்துலேயே நேராக போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. காளிகோபுரம் வரைக்கும் எங்கேயுமே கேப்பாக இருக்காது. ரெண்டாயிரம் நூறு படிகள் ஸ்ட்ரைட்டாக போகணும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய லேண்டிங் இருக்கும். ப்ளைனாக நடந்து போகிற மாதிரி இருக்கும். பல கிலோமீட்டர்கள் அங்கங்கே படி வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். கடைசியில் முடிய போகிற நேரத்துலையும் படிகள் நிறையா இருக்கும். நம்ம டயர்டாகிடுவோம். பட் அந்த இடத்துல தான் நிறைய படிகள் இருக்கும். வேறு வழி கிடையாது. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகான அற்புதமான பாதைங்க அது. பஸ் ரூட், அதாவது இறங்கி வர பஸ் ரூட் இருக்கு பாருங்கள், அந்த பாதையிலேயே அந்த நடைபாதை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அந்த பஸ் வர பாதையிலே நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு சைடு மிகப்பெரிய பள்ளத்தாக்குகள்லாம் இருக்கும். அதுவும் லேசான மழை தூரும்போது அந்த ரூட்டை போனோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அலிப்பிரி நடைபாதை வழியாக நீங்கள் இது வரைக்கும் போனது இல்லைன்னா இந்த டோக்கன் கொடுக்க ஆரம்பித்த பிறகு ஒரு தடவை போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான நடைபாதைங்க அது. இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் இன்னொரு தடவை சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.